அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சோமவாதி அமாவாசை. ஏன் சோமவாதி அமாவாசை அப்படின்னு இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசையை நாம் சோமவாதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பிரதோஷம் வருகிறது அப்படின்னா சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்வதுண்டு. இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது பெரும்பாலும் பித்ருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் உகந்த ஒரு நாட்களாக இருக்கும். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய முன்னோர்களினுடைய வழிபாட்டு, முன்னோர்களையும் இறந்தவர்களையும் நினைவு கூறக்கூடிய ஒரு நாள். அப்படிப்பட்ட இந்த நாளில் பார்க்கும் பொழுது சோமவாதி சேர்ந்து திங்கட்கிழமையோடு வரக்கூடியது அப்படின்னு நாம் இப்போ சொல்லும் பொழுது இந்த நேரத்தில் நாம் சிவபெருமானையும் சந்திர பகவானையும் சேர்த்து நாம் வழிபடலாம். இந்த சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் நாம் வழிபடக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமி திதி சோமவாத பௌர்ணமி வருகிறது அப்படின்னா நாம் அந்த நேரத்தில் சிவபெருமான், நந்தீஸ்வரர், சந்திர பகவானை நாம் வழிபடலாம். அதே மாதிரி அமாவாசை அப்படின்னு சோமவாதி அமாவாசை அப்படின்னு வரும் பொழுது நாம் நம்மளுடைய முன்னோர்களையும் நாம் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் முருகப்பெருமான், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அம்பாள் வழிபாடு இந்த மாதிரியான வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். இந்த சோமவார அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. இந்த அமாவாசை தினத்தன்று நாம் மறக்காமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. சில நேரங்களில் நாம் தப்பி தவறி செய்யக்கூடிய, அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய ஒரு சிறிய தவறு கூட நமக்கு மிகப்பெரிய விளைவையும் ஆபத்தையும் அது ஏற்படுத்திடும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த சோமவாதி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில் நாம் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ளணும், மருந்தும் நாம் செய்யவே கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருவர் இறக்கும் போதே அவர்களை நல்ல விதமாக பார்த்து கொள்ளணும். இறந்த பிறகு அவர்களை அதை விட ஒரு படி மேலே தான் நாம் பார்த்து கொள்ளணும். ஏன்னா இறந்த பிறகு ஆத்மாவாக மாறி இருக்கும்போது அவர்களால் உயிருடன் இருக்கும்போது செய்ய முடியாத நன்மைகளை இறந்த பிறகு செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதற்கு நாம் அவர்களை முறையாக வழிபட வேண்டியது அவசியம். அப்படி வழிபட தவறுபவர்கள் வாழ்க்கையில பெரும் துன்பத்திற்கு ஆளாவாங்க. இந்த திதி அப்படிங்கிறது ஒருவர் இறந்து ஒரு வருடம் கழித்து வரும் வருடாந்திர திதியை மட்டும்தான் திதி கொடுக்கும் நாளாக நினைத்து கொண்டிருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. இந்த வருடாந்திர திதி முக்கியமானது தான். ஆனால் அதற்காக மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நாம் விட்டு விடக்கூடாது. நாம் நிறைய பேர்களை பார்த்துருப்போம், எவ்வளவு சம்பாதித்தாலும் நிற்பது கிடையாது அப்படின்னு புலம்புவாங்க. அவர்கள் எந்த தொழில் துவங்கினாலும் அதில் நஷ்டம் ஏற்படும். வீட்டில் ஏதாவது குறையோடு குழந்தை பிறக்கலாம். வீட்டில் இருப்பவர்களுக்கு திருமண வயது வந்தும் கூட திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. மந்தமான பிள்ளைகள், இவ்வளவு ஏன், எதற்கு தான் வாழ்கிறோம் அப்படின்னு புலம்பக்கூடிய அளவுக்கு கூட அவர்களுடைய துன்பம் இருக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக பித்ருதோஷமாகத்தான் இருக்கும். பித்ருதோஷம் என்பது இறந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து நம்மை வாழ்த்தவில்லை அப்படிங்கிறதையே குறிக்கும். இப்படி பித்ருதோஷம் வராமல் இருக்க நம்மளுடைய முன்னோர்களை முறைப்படி வணங்க வேண்டியதும். இதற்கு நாம மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியில் இறந்தவர்களுக்கு பிடித்ததை சமைத்து படையல் போட்டு அவர்களை வணங்க வேண்டும். இந்த நாளில் நிச்சயம் நாம ஏழை எளியவர்களுக்கு நம்மால் இயன்ற ஏதாவது ஒரு பொருட்களையோ உணவுகளையோ ஏதோ ஒன்று உங்களால் என்ன முடியுமோ அதை தானமாக கொடுத்தா இறந்தவர் இவர்களில் யாரோ ஒருவர் மூலமாக வந்து உங்களுடைய அந்த தானத்தை பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதே போல் ஒரு குடும்பத்தில் 4 பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா மூத்தவர் மட்டுமே தொடர்ந்து அமாவாசை திதி கொண்டிருப்பாங்க. மற்ற மூவரும் பெரியவர் கொடுக்கிறாரே நாம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. அதுவும் தவறானது தான். மற்ற 3 பிள்ளைகளும் கட்டாயம் திதி கொடுக்கணும். இதில் எள்ளும் தண்ணீரும் இறைப்பதை கொள்ளி வைத்தவர் மட்டும்தான் செய்ய வேண்டும், மற்ற பிள்ளைகள் செய்யக்கூடாது. மற்றபடி அமாவாசை திதியில சாதம் வைத்து படையல் போடுவது, யாருக்கேனும் தானம் கொடுக்கிறது, இது போன்றவற்றை நிச்சயமாக மற்ற பிள்ளைகளும் செய்யலாம். அதிலும் சிலர் இருப்பாங்க, வருடந்தோறும் வருடாந்திர திதி கொடுப்பாங்க, மாதந்தோறும் அமாவாசை திதியும் கொடுப்பாங்க. எல்லாவற்றையும் முறையாக செய்தாலும் அவர்களுடைய குடும்பத்தில் கஷ்ட நிலை, மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் அவர்கள் இந்த திதிகளை கொடுக்கும்போது முழு மனதோடு கொடுக்கவில்லை என்று அர்த்தம். திதி கொடுக்கும்போது 4 பேரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் போடும்போது இத்தனை பேருக்கு சமைத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னு சிறு அளவில் மனதில் நினைத்தாலும் கூட போதும், நீங்கள் கொடுக்கக்கூடிய திதிக்கான பலனை இழந்து விடுவீங்க.
நீங்கள் முழு மனதோடு திதி கொடுக்கலை அப்படின்னு ஆன்மாவுக்கு நிச்சயம் தெரியும். முழு மனதோடு கொடுக்கப்படாத திதி தர்ப்பணத்தை முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதனால் முன்னோர்களினுடைய சாபத்திற்கு உங்களுடைய குடும்பம் ஆளாவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால தான் எதை செய்தாலும் முழு மனதுடன் செய்ய வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இனிமேலாவது இந்த அமாவாசை திதியை முறைப்படி கொடுத்து நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நல்ல முறையில் நாம் வாழ்வோம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாள் எதையெல்லாம் இதை எல்லாமே தவறாமல் செய்பவர்களை பித்ரு சாபம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த சாபமும் நெருங்காது காத்து செல்வ செழிப்போடு வாழ பித்ருக்கள் வந்து துணை நிற்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் நம்மளுடைய சாஸ்திரங்கள் பல்வேறு வழிமுறைகளையும் விதிகளையும் சொல்லியிருக்கு. இன்றளவும் அதன்படி தான் ஒவ்வொரு வழிபாடும் நாம் செய்து வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இந்த அமாவாசை வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு சில நியதிகளை நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதன்படி செய்யும்போது நாம் இன்றைய நாள், அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, நாம் நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கான பலனை முழுமையாக பெற முடியும். அது குறித்தான தகவலை இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று அதிகாலையிலேயே துவங்கிடணும் உங்களுடைய வழிபாடுகளை. காலையிலேயே துவங்கும் போது நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாகவே நாம் தொடங்கணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, அன்றைய தினம் நம்மளுடைய வாசல்ல கோலத்தை நாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோலம் இடக்கூடாது என்பதற்கு இரண்டு காரணங்களை சாஸ்திரங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, கோலமிடுவது மங்கள விஷயத்தை குறிக்கும். அமாவாசை தினம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது தான் முதன்மையான காரியமாக இருக்க வேண்டுமே தவிர மங்கள வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் முன்னோர்கள் நம்மளுடைய இல்லம் தேடி வரும்போது எப்போதும் போல கோலமிட்டிருந்தா இவர்கள் அன்றாட பணிகளை செய்கிறாங்க, நமக்கான நாளாக இந்த நாளை அவர்கள் பார்க்கல அப்படின்னு உள்ள வராமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் கோலம் போடுவதை கட்டாயம் தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்து குடும்ப தலைவிகள் கடைபிடிக்க வேண்டியது, அமாவாசை தினத்தில் குடும்ப தலைவிகள் தலைஸ்தானம் செய்யாமல் இறந்த முன்னோர்களுக்கு சமைக்கக்கூடாது அப்படின்னு ஆகமங்கள் சொல்லுது. அமாவாசை தினத்தில் தாய் தந்தையர் இருந்தாலும் கூட இதை கடைபிடிக்கணும். அதே அமாவாசை போல குடும்ப தலைவிகள் விரதமிருந்து சமைக்கவும் கூடாது. குறிப்பாக கணவன் இருக்கக்கூடிய பட்சத்தில் அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கவே கூடாது. அமாவாசை தினத்தில் ஆண்கள் செய்ய வேண்டியது பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. இதை கோவில்களில் செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறை திதி கொடுக்கிறவங்க காலையிலேயே எழுந்து தலைஸ்தானம் செய்துவிட்டு அமாவாசை விரதத்தை தொடங்கணும். அன்று முன்னோர்களுக்கு படைப்பதற்கு முன்பாக அவர்கள் உணவும் உண்ணக்கூடாது.
ஒரு சில வீடுகளில் 2-3 பிள்ளைகள் இருப்பாங்க. மூத்தவர் கொல்லி போட்டு இருப்பாங்க, அதனால் அவர் மட்டும் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அவர் மட்டும்தான் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டுமே தவிர மற்றபடி விரத வழிபாடுகள் இவைகளை அனைத்தையும் அனைத்து மகன்களும் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. மற்ற மகன்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது, மூத்த மகன் மட்டுமே செய்ய வேண்டும். அவர்களும் அன்றைய தினத்தில் முன்னோர்களுக்கு வீட்டில் படையல் போட்டு காகத்திற்கு சாதம் வைத்த பின்புதான் உணவு அருந்த வேண்டும். பெண் பிள்ளைகளாக இருந்தால் இவை எல்லாம் செய்யாமல் முன்னோர்களை நினைத்து சாதம் படையல் வைத்து காக்கைக்கு வைப்பது மட்டுமே செய்யலாம்.